அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பேசியே எதிரிகளை கூட நண்பனா மாத்திருவாங்க எதிரியே வீட்டுக்கு வந்தாலும் சரிங்க அவங்க கிட்ட கனிவா பேசுவாங்க கனிவா பழகுவாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தாம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கற சுயநலம் எல்லாம் கிடையாதுங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அணுதினமும் ஆண்டவனே துணைய என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க உரிவிலக்காத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டும் இருக்காங்க தாயைப் போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க இவங்களுடைய வாழ்க்கையில குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கங்க அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம இவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க நலமா இருக்கீங்களாங்களா எங்கம்மா நீங்க வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே நாங்க எங்க அம்மா நலமா இருக்கோம் எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க விலாம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைஞ்சு போக போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது திருமணமாகாதவங்களுக்கு திருமணத்தடி நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க புதுசா நலம் வாங்க போறீங்க கார் வாங்க போறீங்க உங்க வாழ்க்கைய அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க உங்க இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க நம்மளுடைய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அருமையான ஆண்டாக இருக்கப் போகுது துலாம் ராசிக்காரங்க நீதி நேர்மை நியாயத்தோட தர்ம சிந்தனையுடன் இருப்பாங்க இந்த ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு பல மாற்றங்கள் வந்து சேரப்போகுது புதிய பயணங்கள் உண்டாகப் போகுது தைரியமாக முடிவெடுத்து செயல்பட்டா சிறப்பான பலன்களை நீங்க பெறலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குரு பெயர்ச்சியால துலாம் ராசியிலிருந்து பத்தாவது வீட்டுக்கு குரு பகவான் ஜூன் மாதத்தில வரப்போறாரு இதன் மூலமா தைரியமாக முடிவெடுத்து செயல்பட்டா சிறப்பான பலன்களை நீங்க பெறலாம் இது முன்னேற்றம் மாற்றம் தொழில் மற்றும் கல்வியில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் மருத்துவ செலவுகள் குறையும் எதிர்ப்புகள் வழங்கும் பணியிடத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உங்களை சுற்றி இருப்பவர்களை விட நீங்க இருப்பீங்க குடும்ப வாழ்க்கையில நல்லிணக்கம் இருக்கும் பெற்றோருடனான உறவுகள் சுமூகமாகும் ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும் இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமண உறவு நல்லா இருக்கும் நலன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும் வீடு கட்டுறதுக்கு அல்லது நிலம் வாங்க கடன்கள் கிடைக்கும் எதிரிகள் பலமிழந்து போவாங்க ராகு கேது பெயர்ச்சியால குடும்பத்தில மகிழ்ச்சி அதிகரிக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் வருமானம் அதிகரிக்கும் தந்தைக்கு உடல்நில பிரச்சினைகள் இருந்தாலும் சரியாயிரும் குடுவின் பார்வையால தொழில் சிறப்படையும் பதவி உயர்வு கிடைக்கும் புதிய முதலீடுகள் மற்றும் ஒப்பந்தங்கள் ஏற்படும் வெளிநாட்டு வர்த்தகங்கள் மற்றும் பெரிய நிறுவனங்களுடன் தொடர்பு ஏற்படும் குருவின் பாக்யஸ்தான சஞ்சரித்தனால பணவரவு சிறப்பாக இருக்கும் நிதி நிலைமை சூப்பரா இருக்கும் சூப்பராயிருக்கும் திருமணமாகாதவங்களுக்கு உங்களுக்கேற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்குங்க குடும்பத்தின் எதிர்கால தேவைக்காக முதலீடு செய்வீங்க ராகு கேதுவின் சஞ்சாரங்கள் வீண் செலவுகளை குறைக்கும் ஆன்லைன் வர்த்தகத்தில் கவனமாக இருக்கணும் குழந்தை பாகியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாகியம் கிடைக்கும் கணவன் மனைவிக்கு இடையே அந்நியூனியம் பெருகும் ஆன்மீக பயணங்களில் ஆர்வம் அதிகரிக்கும் குலதெய்வ வழிபாடு நன்மைகளை தரும் விநாயகருக்கு அருகம்புல் சாட்சி வழிபட்டு வர வாழ்க்கையில் வெற்றிகள் குவியும் தேங்காயை தலைக்கு மேல் சுற்றி ஓடும் நீரில் விடனுங்க கும்பகோணத்தில இருக்கக்கூடிய எந்த கோயிலா இருந்தாலும் சரி அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் கால நேரம் மறைஞ்சு போயிருங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறும் உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி போறாங்க உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது நீங்க இதுநாள் வரைக்கும் பணங்காசு நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலஞ்சு பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கல உயர்ந்த வாழ்க்கைய போறீங்க படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க திருமணமாகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேட்ட சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கப் போகுதுங்க குடும்பத்தில சுப காரியங்கள் போகுது குடும்பத்தில நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் போகுது குடும்பத்தில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க நிலை வாங்க போறீங்க வீடு வாங்க போறீங்க நகை வாங்க போறீங்க உங்க வாழ்க்கையே செல்வாக்கு நிறைந்த வாழ்க்கையா மாறப்போகுது குடும்பத்தில அமைதி போகுது உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கை அருமையா மாறப்போகுது அதிர்ஷ்டம் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுதுங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டது அப்படிங்கிற எல்லாம் தூளி கூட இடம் கிடையாதுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளுடைய துலாம் ராசிக்காரர்களுக்கு முருகனுடைய அருள் நிச்சயமா கிடைக்குங்க பழனி கோயிலுக்கு ஃபேமிலியோட போயிட்டு வாங்க கடன் பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனை தீரப்போகுதுங்க ஐந்தாம் இடத்தில ராகு ஆறாம் இடத்தில சனி ஒன்பதாம் இடத்தில குரு இருக்கிறது உங்க வாழ்க்கைக்கு சிறப்பான அமைப்பா இருக்குதுங்க திருமண வார்த்தைகள் சாதகமா முடிய போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் நிறைவேறப் போகுதுங்க துலாம் ராசிக்காரங்க தங்களுக்கு தேவையான விஷயத்த தான் யோசிப்பாங்க மத்தவங்களுக்கு தேவையான விஷயத்த யோசிச்சிட்டு தான் தான் தனக்கான விஷயம் என்ன தேவை அப்படிங்கறத யோசிக்கக்கூடிய நல்ல உள்ளம் கொண்ட நபரா இவங்க இருப்பாங்க மாணவர்கள் படிப்பல கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும் நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம்குங்க இதுநாள் வரைக்கும் உங்களுடைய மனசிலிருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க நடக்காத விஷயம் அப்படிங்கறது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் நம்மளோட துலாம் ராசிக்காரங்க இந்த மாதம் சுப காரியங்கள்ல இருந்த தடங்கள் எல்லாம் நீங்க போகுது கிரகங்களின் சஞ்சாரத்தால எதையும் ஒரு முறைக்கு பலமுறை ஆலோசித்து செய்யறது நல்லதுங்க மனசுல இருந்த குழப்பம் எல்லாம் நீங்க போகுதுங்க புதிய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லதுங்க ஆனா உங்க வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குது உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்கப் போகுது தொழில் வியாபாரத்தில எதிர்பார்த்த லாபம் வரப்போகுது தேவையான சரக்குகள் கையிருப்பில இருக்க போகுது புதிய நபர்கள் கூறும் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல முடிவெடுக்கும் போது கவனமா இருக்கிறது நல்லதுங்க உத்தியோகத்தில இருக்கிறவங்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும் உங்களது பணி திறமையால மேலதிகாரிகள் திருப்தி அடைவாங்க குடும்பத்தில இருக்கிறவங்களுடன் கோபமா பேசும் சூழ்நிலை ஏற்படும் கவனமா இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க மனைவி குழந்தைகளின் உடல் நலத்தில கவனம் தேவைங்க சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாங்க வாகனங்கள்ல செல்லும்போது கவனமா இருந்துக்கோங்க வயிறு தொடர்பான நோய் வர வாய்ப்பிருக்கு கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க உங்க குடும்பத்தில இதுநாள் வரைக்கும் இருந்த சண்ட சச்சரவுகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க பெண்களுக்கு ஆசிகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க எந்த காரியத்திலும் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி தீர ஆலோசிக்கது நல்லது கலைத்துறையினர் உக்திகளை கையாண்டு தொழில முன்னேற போறீங்க உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கப் போகுது உதவிகளின் மூலம் வெற்றி உங்க வாழ்க்கையில வரவப்போகுது உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் போகுது அரசியல் துறையினருக்கு முன்னேற்றம் கிடைக்கப் போகுது உங்களுடைய மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப் போகுது வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு வரப்போகுது வாய்ப்புகள் குவியப் போகுது வீணழைச்சல் ஏற்படலாம் கவனமா இருந்துக்கோங்க வாழ்க்கையில முன்னேற்றம் போகுது மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கப் போகுது பாடங்களை படிக்கும்போது மனச ஒருமுகப்படுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்